வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தோட ரெக்கார்டுகள் பட்டியலில் இப்போ புதிதாக இன்னொரு ரெக்கார்டும் பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்கு. ஸோ அந்த ரெக்கார்டோட முழு விவரத்தையும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னதாக இருந்து இப்போ உலகம் முழுக்க நாற்பதாவது நாளை கடந்து வெற்றிகரமாக போயிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் ஒவ்வொரு கட்டத்திலுமே பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படம் புதிதாக ஏதாச்சும் ஒரு சாதனைகளை படைச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ விஸ்வாசம் படம் படைச்சிருக்க அந்த புதிய சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யூடியூப்பில் விஸ்வாசம் படத்தோட எல்லா பாடல்களுமே சேர்த்து இது வரைக்கும் ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸை கடந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக விஸ்வாசம் படத்தோட பாடல்கள் இப்போ யூடியூப்பில் போய்கிட்டு இருக்கு. இதில் குறிப்பாக கண்ணால கண்ணே பாடலோட லிரிக் வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்கள் பார்த்து ரசிச்சிருக்காங்க. அதே போல் அதுக்கு அடுத்ததாக அடிச்சு தூக்கு பாடலோட லிரிக் வீடியோவும் இப்போ வரைக்கும் யூடியூப்ல இருபத்தி நாலாயிரம் மில்லியன் வியூஸ் வரைக்கும் அந்த பாடலும் பார்த்து ரசிச்சிருக்காங்க. அதே போல் அடுத்ததாக வேட்டிக்கட்டு பாடலை பதிமூணு மில்லியன் பார்வையாளர்களும், அதே போல் வானே வானே பாடலை இது வரைக்கும் பதினோரு மில்லியன் பார்வையாளர்களும் பார்த்தீங்கன்னா பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மற்ற பாடல்களோட மில்லியன் வியூஸையும் சேர்த்து மொத்தமாக கணக்கு போட்டு பார்த்தா இப்போ இது வரைக்கும் விஸ்வாசம் படத்தோட பாடல்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நூறு மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை பார்த்து ரசிச்சிருக்காங்க. மேலும் இதில் கணக்கில்லாமல் விஸ்வாசம் படத்தோட மோஷன் போஸ்டர் இது வரைக்கும் பத்து மில்லியன் பார்வையாளர்களும், அதே போல் ட்ரைலரையும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருபத்தெட்டு மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்கள் பார்த்து ரசிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சில தினங்களை பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படம் ஐம்பதாவது நாளை தொட இருக்கிற இந்த நேரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தோட இந்த மாதிரியான ரெக்கார்டுகள் பட்டியல் இந்த மாதிரி நீண்டுக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வச்சு பார்க்குறப்போ விஸ்வாசம் படத்தோட ரெக்கார்டுகள் எல்லாத்தையுமே வருங்காலங்களில் வெளியாகிற ஏதாச்சும் ஒரு தமிழ் படங்கள் முறியடிக்குமா அப்படின்னு கேட்டால் அது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இப்போ விஸ்வாசம் படத்தோட பாடல்கள் எல்லாமே டோட்டலாக இப்போது யூடியூப்ல நூறு மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்கள் பார்த்து ரசிச்சிருக்கிறத பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு மறக்காமல் வணக்கம் தலை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.